திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து முதல்வர் ஸ்டாலின் பெரியதாக மேடை பேச்சோ செய்தியாளர் சந்திப்போ கொடுக்காமல் எப்போதும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன அறிக்கை விடுவதிலும் கடிதத்தில் எழுவதிலும் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தார். இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கும் நிலையில் மக்களிடத்தில் பேச்சை கொடுத்து தனது பக்கம் கவனத்தை திசை திருப்பியிருக்கிறார். பொன்னேரியில் நேற்று நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்ட தமிழக முதல்வர் ஸ்டாலின், ஒரு மாநிலத்துக்குள் சென்று அங்குள்ள ஆட்சியை உடைத்து பாஜகவால் ஆட்சி அமைப்பதைப் போல தமிழ்நாட்டில் செய்ய முடியாது. டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றுமே அடிபணியாது. அமித்ஷா அல்ல, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை பாஜகவால் ஆள முடியாது. ஏனென்றால் இது தமிழ்நாடு. மத்திய அரசுக்கு எப்போதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இங்குள்ள சிலரை மிரட்டி கூட்டணி வைத்துள்ள நீங்கள் ஜெயிக்க முடியுமா? உங்கள் பரிவாரங்கள் அனைத்தையும் அழைத்து வாருங்கள், ஒரு கை பார்த்து விடலாம் என்று ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்த பேச்சை திமுகவினர் இணையத்தில் ஃபயர் விட்டு வரும் நிலையில் இன்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai தனது சமூக பக்கத்தில் ஸ்டாலின் ஆட்சியில் நடந்த அநீதிகளும் ஊழலும் ஒரு புகைப்படத்தை வைத்து இது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என பதில் கொடுத்துள்ளார். அதாவது சமீபத்தில் சாலையில் ரவுடிகள் மூலம் காரில் வைத்து கொலை செய்த சம்பவம் தொடங்கி கோவையில் காரில் வைத்து வெடிகுண்டு நடத்திய சம்பவம், அமைச்சர் செந்தில் பாலாஜி ஊழல் செய்து அமலாக்கத்துறையிடம் சிக்கி சிறைக்கு சென்றது, திமுகவில் அயலக அணிப்பிரிவில் இருந்து போதைப்பொருள் கடத்தலில் சிக்கி சிறையில் இருக்கும் ஜாபர் சாதிக், ஆவின் பாலில் ஊழல், மின்சாரத்துறையில் ஊழல், பத்திரப்பதிவு துறையில் ஊழல், டாஸ்மாக் பாட்டிலில் ஊழல், மழை வெள்ளத்தின் போது மக்களை தத்தளிக்க விடுதல், இரவு நேரத்தில் பெண்களை திமுக கொடிகட்டிய காரில் துரத்துவது போன்ற சம்பவங்கள், மாணவர்களுக்கு சம கல்வியை கொடுக்காமல் மரத்தடியில் படிக்க வைக்கும் காட்சிகள், அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகளுடன் அமைச்சர், துணை முதலமைச்சர் உடன் இருக்கும் காட்சிகள், வேங்கை வயல் சம்பவத்திற்கு தீர்வு கிடைக்காமல் வேடிக்கை பார்ப்பது உள்ளிட்ட பல இன்னல்களை அனுபவிக்கும் மக்கள் மீது அக்கறை இல்லாமல் இருக்கின்றனர் என புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் நேற்று நீங்கள் கட்டுப்பாட்டை மீறி இருப்பதாக சொன்னீர்கள், ஆனால் உண்மையில் நீங்கள் தமிழக மக்களுடன் தொடர்பை இழந்திருக்கிறீர்கள். மேலும் அவர்கள் உங்கள் ஆட்சியின் மீது கோபத்தை தொடர்ந்து அனுபவித்து வருகின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார். இதெல்லாம் தற்போது இணையத்தில் வைரலாக ஸ்டாலின் பேசியதை கொண்டாடி வந்தவர்கள் தற்போது ஸ்டாலின் தலையில் இடி விழுந்தது போல அதிர்ச்சியாகியுள்ளனர். இது மொத்த அறிவாலயத்திற்கும் சம்மட்டி அடியாக பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.